VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 24-11-2025 திங்கட்கிழமை, பூராடம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலை செய்யும் இடத்தில் நல்ல மதிப்பு உண்டாகும். வேலையில் உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாதோருக்கு வேலை கிடைக்கலாம். நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். செய்யும் வேலையில் இன்று உங்களுக்கு கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. உங்களின் ஒரு திறமை தெரிய வேண்டியவருக்கு இன்று தெரிய வந்து உங்கள் புகழ் கூடும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் என்னதான் நல்லபடியாக ஒரு வேலையை செய்தாலும் அது தெரிய வேண்டியவர்களுக்கு இன்று தெரியாமல் போவதற்கு வாய்ப்பு ஏற்படும். தெரியப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உண்டு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாகத்தான் இருக்க வேண்டும். வீண் தொல்லைகள் அடுத்தடுத்து வருவதாக காட்டுவதால் கூடுதல் கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஆரம்பத்தில் ஏதோ கஷ்டம் போல் காட்டி பிறகு பெருத்த நன்மையை தருவதாக காட்டுகிறது இந்த நாள். நல்ல நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு உதவி இன்று நீங்கள் எதிர்பார்த்தது போல் வருவதாக காட்டவில்லை. எதற்கு மாற்று வழியையும் வைத்துக் கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். குறிப்பறிந்து உங்களுக்கு எது தேவை என்ற குறிப்பறிந்து அதை நிறைவேற்றும் நண்பர்களுடைய உதவி இன்று தாராளமாக கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். பயணம், குறிப்பாக வாகனத்தில் பயணம், விருந்து சாப்பாடு, இந்த இரண்டு விஷயங்களிலும் கூடுதல் கவனம் இன்று வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றியை கொடுக்கும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் இன்று உங்கள் நிலையும் இதுதான். நீங்கள் கேட்டால், நீங்கள் சொன்னால்தான் உங்களுக்கு வர வேண்டியது வரும், கிடைக்கும். கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயலுக்காக இன்று பாராட்டுகள் குவியும் நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வீடு, வாகனம் போன்ற விஷயங்களில் சாதகமான நல்ல பலன்கள், பயன்கள் கிடைக்கும், நடைபெறும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். நீங்கள் வழக்கம் போல் எதையும் அனுபவிக்க இன்று இயலாது. சிறு சிறு தடைகள் உங்களை கஷ்டப்படுத்தலாம். கூடுதல் கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எப்படிப்பட்ட கவனம்? கவன சிதறல் இல்லாத கவனம் வேண்டும். இந்த கவன சிதறலால் நீங்கள் நடத்த வேண்டிய ஒரு நல்ல காரியம் நடக்காமல் போவதற்கும் வாய்ப்பு உண்டு என்பதால் கவனம் வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று ஒரு சில இடங்களில் உங்கள் பேச்சில் உண்மையும் இருக்கும், இனிமையும் இருக்கும். அந்த இடத்திலிருந்து உங்களுக்கு திருப்பி கிடைப்பது பெருத்த நன்மையாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பார்கள். வெல்லும் வார்த்தை நீங்கள் பேசுவதாக காட்டவில்லை. எனவே கவனம் வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அடுத்தவருக்கு அவர் விருப்பம் போல் ஒரு வேலையை நீங்கள் செய்து கொடுப்பதால் உங்களுக்கு வேண்டியதை அவர் திருப்பிச் செய்வார். இது இன்று உங்களுக்கு நடக்க இருப்பது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். முத்தாய்ப்பாய் ருசிக்கு முக்கியத்துவம் கொடுக்காத நாளாக இந்த நாளை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களை காப்பாற்றும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். வீண் செலவு விரயம் என்று காட்டுகிறது. இன்றைய தினம் கூடுதல் கவனம் எல்லா விஷயங்களிலும் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி உண்டு. ஒரு வெற்றி செய்தி வருவதற்கு வாய்ப்பும் உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எப்படிப்பட்ட நல்லது? நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் வந்து ஒரு நல்லதை செய்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. சற்றே அலட்சியம், சற்றே சோம்பல், இதன் காரணமாக வரவேண்டிய லாபத்தை நீங்கள் விட்டு விடுவதாக காட்டுகிறது. இடம் கொடுக்காதீர்கள், விழிப்புடன் இருங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.